காணாமற் போன கணவனுக்காக மனைவி குறைந்தபட்சம் எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும்? இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்தமாக வஹி மூலம் தரப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையாகும். வஹி மூலம் அறிவிக்கப்படுவதைத் தவிர வேறு எதனையும் நான் பின்பற்றுவதில்லை என நபியே நீங்கள் கூறுங்கள் என அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அறிவுரை அல் குர்ஆனிலே பரவலாக காணப்படுகின்றது. மறுமை நாள் வரைக்கும் நேர்வழி நடக்க விரும்புகின்ற முஸ்லிம்கள் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸிலுமிருந்து சட்டங்களை பெற வேண்டும். குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் என்பது அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்வினால் தரப்பட்ட பூரணமான வழிகாட்டலாகும். எந்த ஒரு சட்டத்தையும் அல்லாஹ் மறந்து விட்டுவிடவில்லை. இந்த பின்னணியை அறிந்து கொண்டதன் பிறகு கணவன் காணாமற் போய்விட்டால் இவ்வளவு காலம் காத்திருந்துதான் மறுமணம் செய்ய வேண்டும் என்று இவ்வாறான நிலையிலுள்ள பெண்ணுக்கு அல்லாஹ் கட்டளையிடவும் இல்லை, அல்லாஹுடைய தூதர் கட்டளையிடவும் இல்லை. திருமண சோடி என்பது அவரவர் தீர்மானித்துக் கொள்ளுகின்ற விடயம் என்று இஸ்லாம் அதனை விட்டிருக்கின்றது. காணாமற் போனால் மட்டுமல்ல, தன்னோடு கணவன் வாழுகின்ற நிலையில் கூட அந்த கணவன் தனக்கு பொருத்தமில்லை என்று ஒரு பெண் கருதினால் அந்த கணவனிடமிருந்து விவாகரத்து பெற்று தான் விரும்புகின்ற வேறு ஒருவரை அந்த பெண் திருமணம் செய்து கொள்ள முடியும். இங்கே ஒரு பெண்ணுடைய கணவர் காணாமற் போய்விட்டால் அவருக்காக எவ்வளவு காலம் காத்திருப்பது என்பதை அந்த பெண் தான் தீர்மானிக்க வேண்டும். சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட நபித்தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 4 வருடங்கள் காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலை அவர்கள் வழங்கியதாக சில வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. ஹம்பலி மதுஹபின் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலும் இந்த நடைமுறையை ஏற்றதாக அறிவிப்புகளும் இருக்கின்றன. அதே மதுஹபைச் சேர்ந்த ஒரு சில அறிஞர்கள் இதனை மறுத்ததாகவும் குறிப்புகள் இருக்கின்றன. எப்படியோ அல்லாஹுடைய வழிகாட்டல் என்பது மிகச் சிறந்தது, பொருத்தமானது. காணாமற் போன கணவனுக்காக எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும் என்பதை அந்த மனைவிதான் தீர்மானிக்க வேண்டும்.
ஏனென்றால் இது மனிதனுக்கு இயற்கையாகவே தேவைப்படுகின்ற தன்னுடைய சோடி என்ற விடயமாக இது காணப்படுகின்றது. ஆண்களை எடுத்துக்கொண்டால் ஒரே நேரத்திலே, அதாவது ஒரு மனைவி இருக்கின்ற போது அந்த மனைவியை அடைய முடியாத தூரத்தில் அந்த மனைவி இருக்கின்றாள் என்றால் தனக்கு மனைவி தேவை இருக்கின்றது என்ற நிலையிலே மற்றொரு திருமணத்தை அவன் செய்து கொள்ள முடியும். ஆனால் பெண்களை பொறுத்தவரையில் ஒரு நேரத்திலே ஒரு கணவன் மட்டும்தான் இருக்க முடியும். எனவே காணாமற் போன கணவனுக்காக காத்திருப்பதை அவள்தான் தீர்மானிக்க வேண்டும், அவளுடைய தேவைகளுக்கு ஏற்ப. ஆகவே இஸ்லாம் காணாமற் போன மனைவி எவ்வளவு காலம் கணவனுக்காக காத்திருக்க வேண்டும் என்பதை அந்த மனைவியிடமே விட்டிருக்கின்றதே ஒழிய இதில் எந்த ஒரு காலத்தையும் இஸ்லாம் நிர்ணயிக்கவில்லை. எனவே அந்த பெண் கணவன் காணாமற் போனார் என்பதை அறிந்து மறுநாளே முஸ்லிம்களுடைய இமாமின் வழிகாட்டலோடு கணவனை பிரிந்து வேறு ஒரு திருமணம் செய்கின்றாள் என்றால் தாராளமாக அவளுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் தனது கணவன் வரும் வரை வாழ்நாள் முழுக்க நான் காத்திருப்பேன் என அவள் தீர்மானித்தால் அதற்கும் அவளுக்கு உரிமை இருக்கின்றது. ஆகவே சுருக்கம், அனைத்தையும் அறிந்து மிகச் சரியான பொருத்தமான சட்டங்களை தந்த அல்லாஹ் காணாமற் போன கணவனுக்காக எவ்வளவு காலம் காத்திருப்பது என்பதை அந்த மனைவியிடமே விட்டிருக்கின்றான். அதிலே சில சட்டங்களை சொல்லி மனிதர்களுக்கு எந்த விதமான சிரமத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. மக்களுக்கு சிரமம் ஏற்படுத்துவதில்லை என்ற விடயத்தை பல சட்டங்களிலே அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அந்த வகையிலே திருமண பந்தம் என்பது ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் கணவன் காணாமல் ஆகிவிட்டால் அவள் எவ்வளவு காலம் காத்திருப்பது என்பதை அதே பெண்ணிடம் தீர்மானிக்கும் உரிமையை வழங்கி மனிதர்களுக்கு இலகுவான இந்த சட்டத்தை தந்திருக்கின்றான். இவ்வளவு காலம்தான் காத்திருக்க வேண்டும் என்பது குர்ஆனிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது.